வகுப்பு வாரிய சட்ட திருத்தம் அனைத்து சமூக மக்கள் நலனையும் உள்ளடக்கிய சட்டமாகவே உள்ளது என்று தமிழக பாஜக தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். இந்த சட்ட திருத்தம் யாருக்கும் எதிரானது அல்ல. அதனால் திமுக உள்ளிட்ட கட்சிகள் வழக்கம் போல இந்த விஷயத்திலும் திசை திருப்பல் நாடகத்தை அரங்கேற்றக்கூடாது என்றும் annamalai கூறியுள்ளார். முதுநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் வினாத்தாள் 70,000 ரூபாய்க்கு விற்பனைக்கு இருப்பதாக டெலிகிராம் செயலியில் பரவும் தகவல் தேர்வர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. டெலிகிராமில் 26,000க்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை கொண்ட PG NEET leaked material என்ற குழுவில் முதுநிலை நீட் வினாத்தாள் 70,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் இதற்கு 35,000 ரூபாய் முன்பணம் செலுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வு வினாத்தாள் லீக்கான நிலையில் முதுநிலை தேர்வு வினாத்தாள் விற்பனைக்கு இருப்பதாக வரும் தகவலால் தேர்வர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதுகுறித்து மத்திய சுகாதாரத்துறையின் அறிவிப்பில் முதுநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வு வினாத்தாள் கசிந்ததாக சமூக வலைத்தளங்களில் வரும் தகவல்கள் தவறானவை. தேசிய மருத்துவ அறிவியல் தேர்வுகள் வாரியத்தால் இன்னும் வினாத்தாள் தயாரிக்கப்படவில்லை. வதந்தி பரப்பியவர்கள் மீது போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆவின் பால் பொருட்களின் தரம் குறித்த கருத்து கேட்பு கூட்டம் சென்னையில் உள்ள ஆவின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இது குறித்த முறையான அறிவிப்பை ஆவின் நிர்வாகம் வெளியிடவில்லை என்றும் பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ், ஆவின் நிர்வாக இயக்குநர் வினித், இணை இயக்குநர் பொற்கொடி உள்ளிட்ட அதிகாரிகள் கருத்து கேட்பு கூட்டத்தை நடத்தினர். இதில் தங்களுக்கு வேண்டப்பட்ட சில நுகர்வோர்கள் அழைக்கப்பட்டு இருந்தனர். ஆவின் பால் பொருட்கள் தரம் குறித்து நல்ல கருத்துக்களை அவர்கள் எடுத்துக் கூறினர். ஆவினில் உள்ள குறைகளை சுட்டிக்காட்டவில்லை. ஒப்புக்கு நடத்தப்பட்ட இந்த கூட்டம் நுகர்வோர் சங்கங்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து தமிழக முற்போக்கு நுகர்வோர் மைய தலைவர் சடகோபன் கூறும்போது, மாநிலம் முழுவதும் தன்னார்வ நுகர்வோர் அமைப்புகள் அதிக அளவில் உள்ளன. அரசிடம் இப்பட்டியல் உள்ளது. ஆனால் வேண்டப்பட்டவர்களை மட்டும் அழைத்து ஆவின் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தப்பட்டுள்ளது. முறையாக கூட்டம் நடத்தினால் நுகர்வோர் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாது என்பதால் இவ்வாறு செய்துள்ளனர். ஆவினின் செயல்பாடுகள் கேலிக்கூத்தாக உள்ளது என்று தெரிவித்துள்ளார். வணிக வரித்துறை கமிஷனர் ஜெகநாதன் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை செயலர் பொறுப்பை கூடுதலாக கவனிப்பார் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வரும் 11ஆம் தேதி வரை பலத்த தரைக்காற்றுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழக ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தில் கட்டுமான திட்டங்கள் பதிவு செய்தல் மற்றும் புதுப்பித்தலுக்கான கட்டணங்கள் உயர்த்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக மீனவர்கள் பிரச்சினைக்கு தீர்வு காணும் வரை இந்திய இலங்கை பயணிகள் கப்பல் போக்குவரத்தை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று ராமேஸ்வரம் மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் கடந்த 3 ஆண்டுகளில் 10 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் முதலீடுகள் உறுதி செய்யப்பட்டு 31 லட்சம் வேலை வாய்ப்பை முதலமைச்சர் stalin உருவாக்கியுள்ளார் என்று தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா தெரிவித்துள்ளார். மேலும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தில் அந்நிய முதலீடு மற்றும் தொழில் வளர்ச்சி குறித்த ஆதாரமற்ற, அடிப்படை புரிதல் இல்லாத உள்நோக்கம் கொண்ட அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். கடந்த 2023-24 ஒட்டுமொத்த இந்தியாவிலும் அந்நிய முதலீடு குறைந்தது. இருந்தபோதும் தமிழகத்தில் 12.30% முதலீடுகள் அதிகரித்துள்ளன. இருப்பினும் கடந்த 3 ஆண்டுகளில் மட்டும் தமிழகத்திற்கு 10 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் முதலீடுகளை உறுதி செய்து 31 லட்சம் வேலைவாய்ப்புகளை உருவாக்கியுள்ளார் முதலமைச்சர் என்றும் கூறியுள்ளார். அத்துடன் பல நெருக்கடிகளையும் முறியடித்து செமி கண்டக்டர் சார்ந்த முதலீடுகள் தமிழகத்திற்கு வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. பாஜகவோடு நேரடியாக கைகோர்த்திருந்த பழனிசாமி தன் ஆட்சி காலத்தில் ஒரு பைசா முதலீட்டை கூட ஜவுளித்துறைக்கு கொண்டு வரவில்லை என்றும் அமைச்சர் TRB ராஜா கூறியுள்ளார். வேதாரண்யம் அருகே தமிழக மீனவர்களை நள்ளிரவில் இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்கியுள்ளனர். இந்த தாக்குதலில் காயமடைந்த நாகை மீனவர் ஒருவர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். தமிழக மீனவர்களை தாக்கிய இலங்கை கடற்கொள்ளையர்கள் சுமார் 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான மீன்பிடி சாதனங்களையும் பறித்துச் சென்றுள்ளனர். கடந்த நிதியாண்டில் நாடு முழுவதும் உள்ள 983 சுங்கச்சாவடிகள் மூலமாக 55,844 கோடி ரூபாய் சுங்க கட்டணம் வசூலாகியுள்ளது. இந்த நிதி நாட்டின் ஒருங்கிணைந்த நிதி கணக்கில் செலுத்தப்படுகிறது என்று மத்திய சாலை போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். இதில் தமிழகத்தில் சுங்கச்சாவடிகளில் 4,221 கோடி ரூபாய் வசூலாகியுள்ளது. கர்நாடக மாநிலம் உத்தர கன்னடா மாவட்டத்தில் 40 ஆண்டுகள் பழமையான பாலம் 3 துண்டுகளாக இடிந்து விழுந்தது. அந்த நேரத்தில் பாலத்தில் சென்று கொண்டிருந்த தமிழக லாரி ஆற்றில் விழுந்தது. இதில் ஓட்டுநர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இறுதி சுற்றுக்கு முன்னேறி பதக்கத்தை உறுதி செய்திருந்த இந்திய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் நிர்ணயிக்கப்பட்டதை விட 100 கிராம் கூடுதல் உடல் எடையுடன் இருந்ததால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். இந்நிலையில் மல்யுத்தத்தில் இருந்து வினேஷ் போகத் ஓய்வு பெறுவதாக திடீர் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். என்னிடம் இனி போராட சக்தி இல்லை என உருக்கமாக தெரிவித்துள்ளார் வினேஷ் போகத்.